ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த குரு பகவான் வந்து தன் வீட்டுக்கு மூன்றில் மறையும் பொழுதே இவர்கள் இந்த மீன ராசிக்காரங்க தன் பலத்தை இழக்கிறாங்கன்னு பேர். எப்பவுமே ஒரு ராசி அதிபதி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஜென்ம சனியாக வருவார். அப்போ இந்த ஒரு அஞ்சு வருட காலம் வந்து உங்களுக்கு, அதாவது இதில் வந்து ஒரு வருடம் மூணு மாதம், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை வருஷம், இந்த நாலரை வருஷம் வந்து நாலே முக்கால் வருஷம் கொஞ்சம் பொருளாதார நெருக்கடியாக தான் இருக்கும், மன உளைச்சலாக தான் இருக்கும். குரு பகவான் வந்து இடம்பெயர்ந்தாலும் மறுபடியும் நாலாம் இடத்துக்கு தான் போகிறாரு. எப்போ வந்து அஞ்சாம் இடத்துல வந்து ராசியை பார்க்குறாரோ அப்போ தான் தாக்கு பிடிக்க முடியும். அப்போ ராசி அதிபதி இங்கே வந்து பலம் இல்லை. நாலுக்குரியவர் தன் வீட்டுக்கு ஆறில் போய் மறையிறார். அப்போ உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி தான் ஆகணும். ஆறாம் இடம் என்பது வந்து நோய் எதிரி கடன். அப்போ நாலாம் அதிபதி ஆறுக்கு போகிறாரு அப்படின்னும் போது இங்கே ஜாதகருக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனை கொடுக்குறாரு. திருமணம் ஆனவர்களுக்கு மனைவிக்கு வந்து நிறைய மன உளைச்சலையும் மன விரக்தியும் கொடுப்போம். ஏன்னா ஏழில் கேது. அப்போ கேது என்பது வந்து மன விரக்தியை கொடுக்கும் அல்லது ஒரு பிரிவினையை கொடுக்கும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பிறக்க போகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மீன ராசி அன்பர்களின் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றமும் ஏற்றமும் நிகழ்த்த போகுதுன்னு நமக்காகவே தெளிவான விளக்கங்கள் சொல்வதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியிலை தேடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சின்னவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், கடந்த எபிசோட்ஸா நீங்க வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ராசியா எடுத்துக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தெளிவான விளக்கங்கள் கொடுத்தீங்க சார். நிறைவாக நம்ம மீன ராசியில லேண்ட் பண்ணியாச்சு. மீன ராசி அன்பர்களின் வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் இந்த புது வருடம் வந்து நிகழ்த்த போகுது?
நிச்சயமா மேம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் அந்த ஒன்றாம் தேதி ஒன்றாவது மாதம் இரவு பன்னிரெண்டு மணிக்கு அந்த வருடம் பிறக்கும் பொழுது இருக்கிற அந்த கிரக அமைப்புகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு வகையான இம்பேக்டை இந்த வருடம் முழுக்க கொடுக்க போகிறது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இன்றைக்கி ராசி அதிபதி அப்படின்னு சொல்லப்படுகிற குரு பகவான் வந்துட்டு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கும் போது வக்ரகதியில் தன் வீட்டுக்கு மூன்றில் அமர்வதும், அதே போல் நாலாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஆகிய புத பகவான் வந்து நாலாம் இடத்துக்கும் ஆறில் போய் மறைகிறாரு, ஏழாம் இடத்துக்கும் தன் வீட்டுக்கு மூணில் போய் மறைகிறாரு. அந்த ஒரு அமைப்பும். ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி நல்லா இருக்காங்களான்னு பார்த்தா அவரும் போயிட்டு நீசமாகி உட்கார்றாரு செவ்வாய் பகவான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஏழரை சனியில் சனி பகவான் வந்து ஒரு கொஞ்ச நாள் வந்து ரிலீஃப் கொடுத்தாரு. ஒரு ஆனி மாதத்துலேருந்து ஒரு அஞ்சு மாதம் வந்து ரிலீஃப் கொடுத்தவர் மறுபடியும் வக்ர நிவர்த்தி ஆகி ஏழரை சனி விரய சனியாக மீண்டும் வந்து ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு ஏழரை சனிக்கான விஷயங்களுக்கு தகுந்த மாதிரி தான் கிரக அமைப்புகள் அமைஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சானது பிறப்பெடுத்திருக்கிறது. அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த குரு பகவான் வந்து தன் வீட்டுக்கு மூன்றில் மறையும் பொழுதே இவர்கள் இந்த மீன ராசிக்காரங்க தன் பலத்தை இழக்கிறாங்கன்னு பேர். எப்பவுமே ஒரு ராசி அதிபதி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த வருடம் வந்து நான் எவ்வளோ ப்ராப்ளம் வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணணும், இல்லை எந்த ஒரு நல்ல விஷயங்கள் வந்தாலும் அது முழுசாக நான் அனுபவிக்கணும், எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா அந்த ராசி அதிபதி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸ்ட்ராங்குன்னா வந்துட்டு மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டில் போய் மறையக்கூடாது. அப்போ இந்த ராசி அதிபதி வந்து மூணில் இருக்கிறதும் இப்போ வந்து விரயசனின்றது மீண்டும் கொஞ்ச நாள் வந்து ஒரு நாலஞ்சு மாதம் வந்துட்டு வக்ரகதியில் இருந்து கொஞ்சம் ரிலீஃபை கொடுத்தாரு, மூச்சு விட்டுக்கோங்கன்ட்டு. மறுபடியும் வந்துட்டு இப்போ இப்போ ஒரு வாரமாக வந்துட்டு நிவர்த்தி ஆகி வக்ர நிவர்த்தி ஆகி மறுபடியும் வந்துட்டு ஏழரை சனிக்கான வேலையை ஆரம்பிக்கிறாரு. அப்படின்னும் போது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை பொறுத்த வரைக்கும் மீண்டும் கடன் வாங்க வைப்பார். அதாவது பொருளாதார நெருக்கடியை கொடுப்பார். ஏன்னா தாங்க முடியாது. ஏன்னா லக்னாதிபதி ராசியாதிபதி வந்து தன் வீட்டுக்கு மூணில் போய் மறையும் பொழுது ஒரு பலம் இழந்துருவாங்க. அப்போ ஏழரை சனின்னு நார்மலாக வந்து மைண்டுக்குள்ளே வந்து செட் ஆயிடுச்சு. அதில் வந்துட்டு இதையே நினச்சிட்டு இருக்கும்போது அந்த பொருளாதாரம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியை கொடுத்து பொருளாதாரம் வந்து கடன் வாங்க வைப்போம். ஆனால் கடன் கிடைக்கும். நான் வந்து பத்து வருஷமாக முயற்சி பண்ணேன் சார் லோனுக்கு, கிடைக்கலையே, இப்போ கிடைக்கும். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் வரைக்குமே வேலை செய்யும். அப்போ இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா விரய சனியாக இருப்பார். அடுத்து வந்து ஜென்ம சனியாக இருப்பார். அப்போ இந்த ஒன் ஒரு வருடம் மூன்று மாத காலகட்டம் உங்களுக்கு வந்துட்டு விரய சனி முழுசாக வேலை செஞ்சு விரயத்தை ஏற்படுத்துவார். அப்போ வந்து நீங்கள் கையில் சேவிங்ஸ் இருக்குதா, ஏதாவது ஒரு இடத்த வாங்கி போட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் கடன் ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் கடன் வாங்கி உங்களுடைய கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி ஒரு இடத்த வாங்கிக்கோங்க, அல்லது ஒரு வீட்டை வாங்கிடுங்க, இல்லை ஒரு கார், இந்த மாதிரியான விஷயங்களை வாங்கிடுங்க. ஏனென்றால் கையில் பணம் இருந்தால் அது மருத்துவ விரயத்தை கொடுத்து வீண் விரயத்தை ஏற்படுத்திடுவார். ரெண்டாவது, இல்லை நான் கையில் பணமே இல்லை அப்படின்னாலே வந்துட்டு ஒரு மெடிக்கல் செலவு வருதுன்னா கடன் வாங்கி மெடிக்கல் செலவு வந்துடும். அப்போ நம்ம வந்து நார்மலாக கடன் பட்டுக்கிறது நல்லது. அது வந்து சுப விரயமாக பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கடனுக்காக கொஞ்சம் மன உளைச்சல் வரும். ஏன்னா ஜென்ம சனியாக வருவார். அப்போ இந்த ஒரு அஞ்சு வருட காலம் வந்து உங்களுக்கு, அதாவது இதில் வந்து ஒரு வருடம் மூணு மாதம், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை வருஷம், இந்த நாலரை வருஷம் வந்து நாலே முக்கால் வருஷம் கொஞ்சம் பொருளாதார நெருக்கடியாக தான் இருக்கும், மன உளைச்சலாக தான் இருக்கும். இந்த கா காலத்தை வந்து நீங்கள் மீண்டு தான் வந்தாகணும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதில் தாக்கு பிடிக்கக்கூடிய ஒரு சூழல்லையும் ராசி அதிபதி ஆரம்ப ஆரம்ப காலகட்டத்தில் இல்லை.
ஸோ அடுத்து வந்து குரு பகவான் வந்து இடம்பெயர்ந்தாலும் மறுபடியும் நாலாம் இடத்துக்கு தான் போகிறாரு. எப்போ வந்து அஞ்சாம் இடத்துல வந்து ராசியை பார்க்குறாரோ அப்போ தான் தாக்கு பிடிக்க முடியும். அப்போ ராசி அதிபதி இங்கே வந்து பலம் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலுக்கும் ஏழுக்கும் உரிய புத பகவான். அப்போ நாலாம் இடம் வந்து சொத்து, வண்டி, வாகனம் இந்த மாதிரியான ஒரு அமைப்பும், உடல் ஆரோக்கியம் அப்படின்ற ஒரு அமைப்பும் பார்த்தீங்கன்னா நாலுக்குரியவர் தன் வீட்டுக்கு ஆறில் போய் மறையிறார். அப்போ உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி தான் ஆகணும். ஆறாம் இடம் என்பது வந்து நோய், எதிரி, கடன். அப்போ நாலாம் அதிபதி ஆறுக்கு போகிறாரு அப்படின்னும் போது இங்கே ஜாதகருக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனை கொடுக்குறாரு. ஜாதகருடைய தாய்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குழந்தையே இருக்குதுங்க, ஒரு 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 வருஷம் ஒரு வயசுலையோ ஆறு வயசுலையோ ஒரு குழந்தை இருக்குன்னா அந்த குழந்தையோட தாய் வந்து நாலாம் இடம். அப்போ நாலாம் அதிபதி வந்து தன் வீட்டுக்கு ஆறில் போய் மறையும் போது அந்த தாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளை கொடுப்பாங்க. அதுலேயும் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. சரி, ஏழாம் அதிபதி பார்த்தீங்கன்னா தன் வீட்டுக்கு மூணில் போய் அமர்வதும் ஏழுலே கேது இருப்பதும். அப்போது திருமணம் ஆனவர்களுக்கு மனைவிக்கு வந்து நிறைய மன உளைச்சலையும் மன விரக்தியும் கொடுப்போம். ஏன்னா ஏழில் கேது. அப்போ கேது என்பது வந்து மன விரக்தியை கொடுக்கும் அல்லது ஒரு பிரிவினையை கொடுக்கும். பிரிவினை என்றால் ஒரு வேலை நிமித்தமாக மனைவி வந்து எனக்கு கொஞ்சம் வந்து பொருளாதார நெருக்கடின்றதால இப்போ என் மனைவி வந்து சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க சார், அவங்க வந்து வேலைக்கு போகிறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து வேலையை வந்து வேறு மாவட்டத்திலேயோ வேறு மாநிலத்திலையோ கிடைக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கும். இது ஒரு சுப பிரிவினையாகவே நீங்கள் ஏற்றுக்கலாம் அடுத்து ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி தன் வீட்டுக்கு மூணில் மறையிறதும் இதே விஷயத்தை தான் சொல்லுது. அப்போ ஏழில் கேது இருந்தாலும் ஏழாம் அதிபதி தன் வீட்டுக்கு மூன்றில் மறைந்தாலும் அப்போ மனைவியை பிரிஞ்சு இருக்கிறது ஒரு சுப பிரிவினையாக நீங்கள் பார்த்துக்கிறது நல்ல விஷயம். இல்லை ஒன்றாவே தான் சார் இருக்கும், என் மனைவி வேலைக்கு போகல அப்படின்னா இந்த பொருளாதார நெருக்கடி வந்தாலே, பொருளாதாரம் நல்லா ஃப்ளோவில் இருக்குது, எல்லா செலவும் நான் பார்த்துக்கிறேன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, குடும்பம் நல்லா ஸ்மூத்தாக போடும். எப்போ பொருளாதார நெருக்கடி வருதோ ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு வந்து அதை கேட்டால் வாங்கி கொடுக்க மாட்டேங்க, இதை கேட்டால் வாங்கி கொடுங்க, அங்கே வந்து கருத்து வேறுபாடுகள்ன்றது மனவிரக்தின்றது வந்து தான் தீரும். அதனால் நீங்கள் பெஸ்ட் வந்து அதாவது மீன ராசி மீன லக்னத்துக்காரங்களுடைய மனைவி வந்து பக்கம் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு கொஞ்சம் அடிக்கடி போயிட்டு வந்தால் அவங்களுக்கு ஒரு அந்த மன விரக்தி அப்படின்ற ஒரு சூழல் வராது. அடுத்து இவர்களுக்கு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிற திசாபுத்தியை பார்க்கலாம். அந்த மீன லக்னம் மீன ராசிக்காரங்களுக்கு பிறப்பின் காலகட்டத்திலிருந்தே நடந்துட்டு வர்ற ஒவ்வொரு திசையும் வந்துட்டு எந்த திசையில் பொருளாதாரம் கிடைக்கும், எந்த திசையில் பொருளாதாரம் கிடைக்காது அப்படின்றத சூழலை பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு கோச்சாரத்தில் ஏழரை சனி நடக்கிறதால கம்பல்சரி இன்னைக்கு நடக்கிற திசை வந்து உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்காத திசையாக தான் இருக்கும். அதை நீங்கள் என்ன திசைன்றது பார்த்துக்கோங்க. இப்போ மீன லக்னம் அல்லது மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் அதிபதி வந்து புத பகவான். புத பகவான் வந்து அதில் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் விரையாதிபதியிலேருந்து ஆரம்பிச்சுக்குவோம். விரையாதிபதி வந்துட்டு சனி பகவான் ஆகிறாரு இல்லைங்களா? அப்போ விரையாதிபதி வந்து இந்த இடத்துல சனி பகவான் உயிர்காரகத்தவங்களை தான் விரயம் கொடுக்குறாரு. ஆனால் மீனம் வந்து பொருளாதாரம், அப்போ கும்பம் வந்துட்டு உயிர் காரகத்துவம்னு பேர். அப்போ சனி பகவான் வந்து இங்கே பொருளாதாரத்தை கொடுப்பார், உயிர் காரகத்துவத்தை தான் கெடுக்கிறார், விரயம் பண்ணுறாரு. அப்போ பொருளாதாரத்தை சனி பகவான் இங்கே கொடுக்கக்கூடிய சூழலில் இருக்கார். அப்போ இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கேன்னா, நான் இதுக்கு முன்னால் நிறைய ஒவ்வொரு ராசிக்கு நம்ம பார்த்துட்டு வரும் பொழுது சனி பகவான் கொடுத்தா குரு பகவான் கொடுக்க மாட்டாருன்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இங்கே சனி பகவான் வந்துட்டு பொருளாதாரத்தை கொடுக்குறாரு, ஆனால் குரு பகவானும் கொடுப்பார். எப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த ராசிக்கு ஏழாம் அதிபதி வந்து புத பகவான் ஆகிறார். புத பகவான் வந்துட்டு பாதகாதிபதி ஆகிறார். அப்போ பாதகாதிபதி எந்த பாதகத்தை பண்க செய்கிறாருன்னு பார்த்தோம்னா, அங்கே வந்து கன்னி வந்து பொருளாதார பாதகம். அப்போ புத பகவான் இங்கே பொருளாதாரத்தை பாதகத்தை செய்யறதால புத பகவான் பொருளாதாரத்தை பாதகத்தை செஞ்சால் அப்போ குரு பகவான் கொடுப்பார் அப்படின்ற ஒரு சூழல் தான் வரும். அப்போ இந்த இடத்துல குரு திசை நடக்கிறவங்களுக்கு பொருளாதாரம் நல்லா வரும், சனி திசை நடக்கிறவங்களுக்கும் பொருளாதாரம் நல்லா வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் கொடுத்தாலே ராகு பகவானும் கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு, ராகு பகவான் கொடுத்தா சுக்கிர பகவானும் கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. அப்போது ராகு சனி சுக்கிரன் இவங்கெல்லாம் கொடுத்தா ச அது சுக்கிரனுக்கு ஆப்போசிட் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அப்போ செவ்வாயும் கேதுவும் கொடுக்க போகிறது இல்லை. அப்போ செவ்வாய் திசை நடக்குது சார் கிடைக்காது, கேது திசை நடக்குது சார் கிடைக்காது. அதே போல் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுக்கு ஆப்போசிட் வீடான ரெண்டு கிரகங்கள், ஒன்று சந்திரன், இன்னொன்று சூரியன். அப்போ சந்திர திசை நடந்தாலும் சூரிய திசை நடந்தாலும் கிடைக்காது. ஏன்னா சனி திசை இங்கே பத்தொன்பது ஆண்டுகள் கொடுக்கக்கூடிய நிலைமையில இருக்காரு. அப்போது புதன் பாதகாதிபதியாகி பொருள் பாதகமானதால குரு பகவானும் கொடுக்குறாரு, சனி கொடுக்கறதால ராகுவும் கொடுக்குது. அப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ராகு திசையும் கொடுக்குற சூழல், குருவும் கொடுக்குற சூழல், அடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவானும் கொடுக்குற சூழல். அப்போ சார் தொடர்ந்து நீங்கள் வந்து குரு ராகு சொல்றீங்க பதினெட்டு வருஷம், குரு பதினாறு வருஷம், சனி ஒரு பத்தொன்பது வருஷம். அப்போ இவங்களுக்கு தொடர்ந்து வர திசை வாழ்நாள் முழுக்க கொடுத்துட்டே இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா, அப்போ இவங்களுக்கு நடுவில் ஏழரை சனியெல்லாம் வராதா அப்படின்னா ஏழரை சனி தான் நடந்துட்டு இருக்கு. அப்போ என்ன விஷயம்னா, இந்த குரு பகவானோ சனி பகவானோ ராகுவோ போயிட்டு அந்த கன்னியில் உட்காந்துச்சு, அதாவது புதனோட வீட்டில் உட்காந்துச்சுன்னா அவங்க கொடுக்குற நிலைமையை இழந்துருவாங்க. சார் நீங்கள் சொல்கிறீங்க சனி திசை கொடுக்குன்னு சொல்கிறீங்க, எனக்கு சனி திசை ரொம்ப மோசமாக போச்சுன்னா அப்போ வந்து அவங்க கெட்டு போன ஒரு இடத்துல, அதாவது பொருளாதாரத்தை கொடுக்காத கிரகத்தோட வீட்டில் உட்காந்து திசை நடத்துகிறாங்க அப்படின்றத நீங்கள் கவனிக்கணும். மொத்தமாக நம்ம எல்லாமே எப்போவுமே வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு இருபது ஆண்டுகள் வந்து கிடைக்கும் பொருளாதாரம். அவங்க வாழ்க்கையிலே வந்துட்டு நார்மலாக ஒரு இருபது வருஷம் பீக்கில் கொண்டு போகும். இப்போ ஒரு சினி ஃபீல்டுலேயே வந்து ஒருத்தர் நல்லா உச்சத்தை போகிறாருன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டத்தில் அவருக்கு நடக்கிற திசாபுத்தி காலத்தில் இன்றைக்கி ரெண்டு நடிகர்களை சொல்லலாம், அவர்கள் மறுபடியும் இப்போ கம்பேக் வந்திருக்காங்க, வில்லன் கேரக்டர் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பேரை சொல்ல வரும்ல, நல்லா அவங்கெல்லாம் உச்சத்தில் இருந்தவங்க ஒரு இருபது வருஷம் காணும். அப்போ இருபது வருஷம் கழித்து மீண்டும் வராங்க அப்படின்னும் போது அந்த திசைகள் வந்து அந்த மாதிரியான இடத்துல உட்காந்து நடக்குது அப்படின்னு பேர். அப்படின்னும் போது அப்போ தொடர்ந்து இந்த திசைகள் கொடுக்குமானா கொடுக்குற நிலைமையில இருந்தால் கொடுக்கும், இல்லை இந்த மாதிரியான ஒரு இடத்துல உட்காரும் போது கொடுக்காது அப்படின்ற ஒரு சூழல் தான் வரும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், கும்பராசிக்கும் குழப்பமான காலம், மீன ராசிக்கும் ஒன்றும் சிறப்பான அமைப்பு கிடையாது. ஏழரை சனி நடக்கிறதாலையும் இருக்கிற கிரக அமைப்புகள் எல்லாம் வந்து ஃபேவராக யாருமே வந்து உட்காராததால இந்த மீன ராசிக்காரங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து நாங்கள் தாக்கு பிடிச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் வந்து கடந்துடணும் சார், அது வரைக்கும் நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னும் போது அதில் வர்ற பூரட்டாதி நாலாம் பாதம் அப்படின்னு அந்த நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா திருப்பதியில் கீழே வந்து பத்மாவதி தாயாரை பார்த்துட்டு வரலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பித்ருக்கள்னு சொல்லப்படுகிற மூதாதையர்கள் வழிபாடு செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீவ சமாதிகள் போயிட்டு வரலாம். மேலும் அப்பாவை வழிபட்டு வரலாம். சூரியன் அப்பாவை வழிபட்டு வரலாம்னா, அப்பா நான் ஸ்கூலுக்கு போகிறேன் சார், இல்லை நான் வேலைக்கு போகிறேன் சார், அப்பா காலை தொட்டு கும்பிட்டு போங்க, உங்களுக்கு நல்லது, அன்றைக்கி வந்து நல்லபடியாக முடிஞ்சிடும் அந்த நாள் அப்படின்னும் போது ஒவ்வொரு நாளும் பெரியப்பா, சித்தப்பா, தாத்தா, அப்பா இவர்களை வந்து தொட்டு கும்பிட்டு போகிறது உங்களுக்கு அந்த நாளை வந்துட்டு காப்பாற்றி கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னாலே வந்து அது விஷ்ணு பிறந்த நட்சத்திரமாக பார்க்கப்படுகிறது. அப்போ அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சனிக்கிழமை நாளில் இல்லை புதன்கிழமை நாளில் வெள்ளிக்கிழமை நாளில் வந்து போயிட்டு நீங்கள் போகிறது இந்த வருஷத்தை அப்படியே வந்து கொஞ்சம் தள்ளி போகும். ஏன்னா ஏழரை சனி நடக்கிறதால ஏதோ வருஷத்தில் ஒரு நாள் போங்க அப்படின்னெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. மாதத்தில் நாலு நாள் நீங்கள் வந்து பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களை வந்து இந்த வருஷத்தை அப்படியே கொஞ்சம் தாக்கு பிடிச்சி கொண்டு போகும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில் வருது. மீன ராசி வந்து நீர்நிலைகள், நீர் ராசின்னு பேர். அப்போ ரேவதி வந்து முருகன் சம்மந்தப்பட்டது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து அண்ணன் இருக்காது, பங்காளிங்க உதவி இருக்காது, பூர்வீகம் விட்டு இடம் மாறினவங்களா இருப்பாங்க. ஆண்களாக இருந்தால் போன் ஃப்ராக்சர், அடிப்பட்ட தழும்பு உண்டு, ஆப்ரேஷன் பண்ண தழும்பு உண்டு. பெண்களாக இருந்தால் உடலில் நார்மலாகவே ரத்தம் குறைவு, ரத்த சிவப்பணுக்கள் குறைவு, ஹீமோகுளோபின், ரெட் பிளட் செல்ஸ் கம்மின்னு சொல்லுவோம். இல்லை சார் இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னா அவங்க எப்பவுமே டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க, சோர்ந்து சோர்ந்து உட்காந்துக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும். அப்போ இவர்கள் வந்து முருகர் வழிபாடு, அது வந்து நீர்நிலைகள் அருகில் உள்ள முருகர் வழிபாடு அப்படின்னும் போது திருச்செந்தூர் நீங்கள் வந்து போயிட்டு வர்றது. நான் திருச்செந்தூர் வார வாரம் போக முடியாது சார், மாதத்துக்கு ஒரு டைமோ ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைமோ போயிட்டு வாங்க. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மூணாவது மாதம் வரைக்கும் தாக்கு பிடிச்சிருந்தா போதும். அதுக்கப்புறம் வந்துட்டு பெரிய பாதகங்கள் எதுவுமே நடக்காது, பாத சனி பாதகம் பண்ணாது.
தெளிவான விளக்கங்கள் கொடுத்தீங்க சார், மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க, மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வாழ்க்கையில என்னென்ன விஷயங்களை நிகழ்த்த போகுது, இந்த வருஷம் மட்டும் இல்லைங்க, உங்க வாழ்நாள் முழுவதும் எந்தெந்த திசைகள் வந்தா உங்களுடைய வாழ்க்கை எப்படி எப்படி மாற்றங்கள் காணப்போகுது. குறிப்பாக ஏற்றம் இருந்தா ஓகே, ஆனா வீழ்ச்சி இருக்கும் பட்சத்தில் உங்களை ஏற்றி விடக்கூடிய அந்த இறைவன் எது, அது எப்படி பற்றி கொள்ளணும், என்னைக்கு போகணும், என்ன செய்யணும், என்ன வழிபாடு பண்ணணும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்களை நம்ம தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி அவர்கள் நமக்காகவே பகிர்ந்துட்டார் இல்லையா? மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.